அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் நேற்றைய தமிழகத்தில் சேலம் மாவட்டத்தில் முப்பத்தி எட்டு புள்ளி எட்டு டிகிரி செல்சியஸ் வெப்பமானது பதிவாகியுள்ளது. அடுத்தபடியாக ஈரோடு மாவட்டத்தில் முப்பத்தி எட்டு புள்ளி ஆறு டிகிரி செல்சியஸ் வெப்பமும், கரூர் பரமத்தியில் முப்பத்தி எட்டு புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ் வெப்பமானது பதிவாகியுள்ளது. அதே வேளையில் அதிகபட்ச, அதாவது மார்ச் மாதம் தொடங்கியது முதல் அதிகபட்ச வெப்பநிலையானது ஈரோடு அல்லது கரூர் பரமத்தில் என பதிவாகி வந்த நிலையில் தற்சமயம் நேற்றைய தினம் சேலத்தில் அதிகபட்ச வெப்பநிலை பதிவாகியுள்ளது. அதே வேளையில் கிழக்கு மாநிலமான பீகார் பகுதியில் உருவானது காற்று சுழற்சி நாளை வரை நீடிக்க சாதக சூழல் தெரிகிறது. அதே வேளையில் வங்கக்கடல் மற்றும் அரபிக்கடலில் உயரழுத்தமானது தொடர்ந்து இம்மாத இறுதி வரை நீடிக்கும். அடுத்தபடியாக மேற்கத்திய இடையூறு தாக்கமான அதாவது மேற்கத்திய இடையூறு தாக்கமானது வட மாநிலங்கள் முதல் தென் மாநிலங்கள் வரை நீடிக்கிறது. தமிழகத்தில் இன்று அதிகாலை நேரத்தில் ஆங்காங்கே உள் மாவட்டங்களில் மூடுபனி பதிவாகி இருக்கும். வானிலை எதிர்பார்ப்புகள் பொறுத்தமட்டில் தமிழகத்தில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு வட மாவட்டம், வட உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டம், கொங்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில் ஆங்காங்கே லேசான மழை பதிவாகும். புதுச்சேரி, காரைக்காலிலும் ஓரிரு இடங்கள் மழை பதிவாகும். அது பதிவாக அது பதிவாகும். இன்றைய விட நான் அதாவது இன்றைய விட மார்ச் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு தேதிகளில் சற்று கூடுதல் இடங்களில் மழை பொழியும். அதே சமயத்தில் மார்ச் இருபத்தி மூணு இருபத்தி நான்கு தேதிகளில் மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களிலும் தென் மாவட்டங்களில் கூடுதல் இடங்களிலும் புதுச்சேரி, காரைக்கால் உள்ளிட்ட பிற மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மழை பதிவாகும். மார்ச் இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது தேதிகளில் மழைப்பொழிவு தமிழகத்தில் அதிகரிக்கும். நாளை முதல் பதிவாகும், அதாவது நாளை மு அது நாளை முதல் பதிவாகும் மழையில் இடியுடன் கூடிய மழையும் சில இடங்களில் காற்றுடன் கூடிய மழை பதிவாகும். அதாவது நாளை முதல் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் வெப்பச்சலன இடிமழை பதிவாகும். தமிழகத்தில் வெப்பநிலையானது இன்று இன்றைய தினம் கரூர் மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டங்களில் முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் செல்சியஸ் வெப்பமும், பெரும்பாலான மாவட்டங்களில் வெப்பநிலை இயல்பை விட கூடுதலாக பதிவாகும். புதுச்சேரியில் முப்பத்தி ஒரு டிகிரி செல்சியஸும், காரைக்காலில் அது காரைக்கால் பொறுத்தமட்டில் முப்பது டிகிரி செல்சியஸ் வெப்பமானது பதிவாகும். மேலும் வெப்பநிலை அதிகரிக்கும். கா அதே வேளையில் காற்று சுழற்சியால் உத்தரப்பிரதேசத்தின் கிழக்கு அதே அதாவது பீகார், மேற்கு வங்கம், சத்தீஸ்கர், ஒடிசா, ஜார்க்கண்ட், மகாராஷ்டிராவின் கிழக்கு பகுதி, தெலுங்கானா, ஆந்திரா மற்றும் சிக்கிம் உள்ளிட்ட வடகிழக்கு மாநிலங்களுக்கு அதாவது சிக்கிம் உள்ளிட்ட வடகிழக்கு மாநிலங்களுக்கும் கன முதல் மிக கனமழை பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது பீகார், ஒடிசா மாநிலத்தில் கனமழை, அதாவது பீகார், ஒடிசா மாநிலத்தில் கனமழை பதிவாக வாய்ப்பு தென்படுகிறது. இதன் காரணமாக ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்படுகிறது. வானிலை என்பது மாறுதல் உட்பட்டது. தினசரி நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலில் யூ அதை பதிவு செய்யும் அறிக்கையை கேட்க வேண்டும். தெரியாத விவசாய நண்பர்களுக்கு நம்முடைய சேனலை அறிமுகம் செய்ய வேண்டும். இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்றும் விவ அதாவது என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.